கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மெகா சமத்துவ பொங்கல் திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் படுகர் பழங்குடியினர் ஆட்டமும் விளையாட்டு போட்டிகள், அசைவ விருந்துகளுடன் பரிசு பொருட்கள் வாங்கி மகிழ்ந்த மலைவாழ் மக்கள். கோவையில் களை கட்டிய பழங்குடியினரின் சமத்துவ பொங்கல் திருவிழா, மலைவாழ் மக்களுடன் கைகோர்த்து நடனமாடிய சுற்றுலா பயணிகள். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் உள்ள பழங்குடியின மக்களின் கலாச்சாரத்துடன் களை கட்டிய சமத்துவ பொங்கல். கோவை சிறுவாணி மலை அடிவாரத்தில் உள்ள சீங்கம்பதி மலை கிராமத்தில் பத்ரகாளியம்மன் கோவில் வளாகத்தில் திமுக கோவை தெற்கு மாவட்ட தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் ஏற்பாட்டில் பிரம்மாண்டமான சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் 200க்கும் மேற்பட்ட பொங்கல் பானைகளில் வரிசையாக பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் முழக்கத்துடன் பாரம்பரிய இசை வாத்தியங்கள் முழங்க நீலகிரி மாவட்ட படுகரின மக்களின் பாரம்பரிய நடனம் மற்றும் மலைவாழ் பழங்குடியின மக்களின் நடனம் அங்கு சென்ற சுற்றுலா பயணிகளை கவர்ந்தது. அவர்களும் நடனமாடி மகிழ்ந்தனர். திமுக சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த திராவிட பொங்கல் மலைவாழ் மக்களுக்கு தேவையான பொங்கல் பானைகள், மளிகை பொருட்கள் மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. மேலும் விளையாட்டு போட்டிகளும் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மதிய உணவாக அறுசுவை உணவு பரிமாறப்பட்ட நிலையில் இரவில் தடபுடலான அசைவ விருந்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு மலைவாழ் மக்கள் இல்லங்களுக்கே சென்று வழங்கப்பட்டது. பாரம்பரிய இசைக்கருவிகள் முழங்க இந்த சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம் ஜாதி மதங்களை கடந்து மனித நேயத்தை போற்றும் ஒரு நிகழ்வாக அமைந்தது. இதில் MMT Ayyasamy, bonus Babu, Madhvarayapuram Guna, Seekkampathi ஊர் தலைவர் சொக்கலிங்கம், சிறுவாணி செல்வம், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுடன் சுற்றுலா பயணிகளும் திரண்டு இந்த விழாவால் சீங்கம்பதி மலை கிராமமே திருவிழா கோலம் பூண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
சுவை உணவு அன்னதான நிகழ்வு மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆர்வத்தோட இருக்கீங்க, வந்து ஆடுங்க, வெக்கப்படாம வந்து ஆடுங்க. இந்த நடனமெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நண்பர்களா, பாருங்க, ஆடுங்க. புருஷங்க பசங்கெல்லாம் கூப்பிட்டு ஆட வைங்க.
வந்து மிகச் சிறப்பாக நடனமாடிக் கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்னும் சில மணி துளிகளிலே அறுசுவை உணவு அன்னதான நிகழ்வு மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இன்று பட்டி பொங்கலை முன்னிட்டு வருட வருடம் கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள சிறுவாணி மலைச்சாரலில் மதுராரம் கிராமத்தில் சீங்கப்பதி ஒரு குக்கிராம மலைவாழ் கிராமத்தில் வருட வருடம் பொங்கல் வைத்து கொண்டாடும் விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏர்போர்ட் ராஜேந்திரன் ஆகிய நான் தலைமைச் செயற்குழு உறுப்பினராக உள்ளேன். நானும் என் குடும்பத்தாரும் சேர்ந்து வருட வருடம் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேல் இந்த பழங்குடியின மக்கள், அதாவது மலைவாழ் மக்களுடைய உடன் சேர்ந்து இங்கே நல்லூர்பதி, சீங்கப்பதி, போரேத்தி, கல்கொத்தி, பொட்டப்பதி உள்ளிட்ட 7 மலைவாழ் மக்கள் கிராமத்தினோடு அவர்களோடு சேர்ந்து என்னுடைய பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு மாண்புமிகு கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற பணிகள் செய்து கொடுத்திருக்கார்கள். அதே மாதிரி பெண்களுக்கு பஸ் வசதி, சிற்றுண்டு வசதி, மலையோருக்கு ஈகோ என்கின்ற டூரிசம் பிளேஸில் அவர்கள் வேலைவாய்ப்பு சுமார் இந்த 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 ஏரியாவில் இருக்கின்ற ஒரு 50க்கும் மேற்பட்டோர் பணியில், அரசு பணியில் ஈகோ டூரிசமிலே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வாட்சர் இருக்கார்கள். அனைத்து இங்கே வேண்டிய வேண்டிய சலுகையெல்லாம் நமது அரசு செய்துள்ளது. அதற்கு அவங்களெல்லாம் நன்றி கடனாக வருட வருடம் நம்மளோடு இருந்து பொங்கல் வைத்து விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாங்களும் எங்களோடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் இந்த ஏரியா கிளை நிர்வாகிகளும் உள்ளிட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
ஜாதி மதம் பார்க்காமல் மற்றும் அதே மாதிரி எந்த ஒரு அரசியல் ரீதி பார்க்காமல் கட்சி பாகுபாடின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் இங்கு மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மாண்புமிகு என்னால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சர் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் அனைவரும் சேர்ந்து இந்த மக்களுக்கு நேற்று கூட பொங்கல் விழா நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு சமத்துவ பொங்கலாக மலைவாழ் மக்களுடன் மலை சார்ந்த இடத்திலே நாங்கள் மதுரை சேர்ந்த குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து என்னோட தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து வசதிகளும் செய்து அவங்களுக்கு வருட வருடம் பொங்கப்பானை புது பொங்கப்பானை கொடுத்து அவங்களுக்கு துணி வேண்டிய பிடித்த துணிகள் வாங்கி கொடுத்து அனைவருக்கும் அதுக்குண்டான சேவை செய்து மதிய உணவு, இரவு உணவு அனைத்தும் அவங்களோடு சேர்ந்து நானும் கூட இருந்து செய்வேன் என்று கூறிக்கொள்கிறேன்.